அண்ணன் உள்ளிட்ட அத்தனை தொழிலாளர் தோழர்களுக்கும் எனது முதற்கண் நன்றி கடந்த வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நாம் தமிழ் தொழிற்சங்க பேரவை என்பது எங்கள் கைவசம் வந்தது. எங்கள் எங்களிடம் அண்ணன் ஒப்படைத்து ஏறக்குறைய ஓராண்டுதான் ஆகிறது. இந்த ஓராண்டில் அண்ணன் நினைத்ததைப் போலவே நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். நாம் தமிழர் கட்சி என்பது நாம் தமிழ் தொழிற்சங்க பேரவை என்பது மட்டுமல்ல, நாம் தமிழர் கட்சியே தொழிலாளர்களுடைய கட்சி தான். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் எந்த இடத்தில் ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் அதை ஒருவன் தட்டி கேட்கிறான் என்றால் உடனே அவனை பார்த்து நீ என்ன கம்யூனிஸ்டா என்று கேட்பான். இன்றைக்கு ஒரு இடத்தில் ஒரு அசம்பாவம் நடக்கிறது என்றால் இரண்டு கேள்வி கேட்கிறான். நீ என்ன நாம் தமிழரா, சீமானாலான்றான். அப்போ இன்றைக்கு பாதிக்கப்படுகின்ற மக்கள் ஒருவர் ஒருவரும் தேடுகின்ற ஒரு தலைவன் தமிழ்நாட்டில் உண்டு என்றால் அது அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். தொழிற்சங்கம் தொடங்கிய உடனே நாங்கள் தொழிற்சங்கம் தொடங்கி அந்த கட்சி தொடங்கின உடனே ஒரு ஆண்டில் தொழிற்சங்கம் தொடங்கினோம். இப்ப தொழிற்சங்கம் தொடங்கின உடனே ஒரு சந்தா போட்டோம் எல்லாருக்கும். எவ்வளவு சந்தான்னா அன்னைக்கு வந்து இருந்தது குறைந்தபட்சம் நூறு ரூபாய் சந்தா அப்படின்னு சொல்லி அண்ணங்கிட்ட போய் முதல்ல சொன்னோம், இது மாதிரி தொழிற்சங்கத்துக்கு சந்தா போட்டுக்கணும். அது தொழிலாளி அவன் அவன் அன்னைக்கு உழைத்து அவன் களைத்து போய் நிற்கிறான், அவன்கிட்ட போய் நூறு ரூபாய் வாங்கி நீ சங்கம் நடத்த போறியா அப்படின்னா சங்கத்தை கலைச்சிரு அப்படின்னாரு. அப்படின்னா சங்கம் தேவையில்ல கலைச்சிரு அப்படின்னாரு. அப்போ தொழிலாளிகளுடைய வேர்வை துளியை நுகர்ந்த ஒரு தலைவன் தமிழ்நாட்டில் உண்டென்றால் அது அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். இன்னைக்கு எங்க எங்க தம்பிமார்களே ஒரே ஒரு ஒரு விளக்கத்தை மட்டும் சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். ஒரே ஒரு விளக்கம் தான். எங்க தம்பிமார்களே எங்களுக்கு தொலைபேசி பண்ணி என்ன நாங்க குறைந்த கட்டணத்துல நாங்க வந்து ரேபிடோவில் போயிட்டு இருக்கிறோம், நீங்க அதை போய் தடை பண்ண சொல்றீங்களே அப்படின்றாங்க. ஒரு ஒரு கேள்வி. இன்னும் ஒண்ணு, ரேபிடோ ஓட்டுபவர்கள் எல்லாம் வந்து அந்த பைக் டாக்ஸி ஓட்டுறவங்க எல்லாம் இளைஞர்கள் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க, அவங்க பகுதி நேரமா அந்த வேலையை செய்யறாங்க அப்படின்றாங்க. இதுல ஒன்னே ஒண்ணுதான், ஒரு தாய்க்கு தான் தெரியும் குழந்தைகளுக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதை. அந்த வகையில் ஒரு தாய், அந்த தாய் ஐந்து குழந்தைகள் என்றால் அந்த ஐந்து குழந்தைகளில் ஒரு குழந்தை சவலை குழந்தையாக இருந்தால் அந்த தாய் ஒரு கவலை உணவை அதிகமாக ஊட்டுவோம் இல்லையா? இதுதான் நடைமுறை. அதுபோல இன்றைக்கு தானி ஓட்டுபவர்கள் சவலை குழந்தைகளாக இருக்கிறார்கள். அண்ணன் செந்தமிழன் சீமான் என்கின்ற தாய் ஒரு கவலை உணவை அதிகமாக ஊட்டுறாரு, அவ்வளவுதான், அவர்களுக்காக போராடுறாரு. இன்றைக்கு நான் சொல்கிற ரேபிடோ ஓட்டுகின்ற அத்தனை பேரும் அந்த இளைஞர்கள் குறைந்தபட்சம் தானி ஓட்டுபவர்களுடைய மகனாகவோ தம்பியாகவோ தான் இருக்கிறாங்க. அந்த தம்பிகளோட அப்பாக்கள் தான் இன்னைக்கு தானி ஓட்டிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு பொழுதுபோக்கு ஒரு ஒரு பகுதி நேர வேலை செஞ்சு முடியும். ஆனால் தானி ஓட்டுநர்களுக்கு அத்தனை பேருக்குமே ஆயிரம் கனவுகள் இருக்கு.
குழந்தைகளை படிக்க வைக்கணும், பெண் பிள்ளைக்கு பள்ளி திருமணம் பண்ணி கொடுக்கணும், பல செலவுகள் இருக்குது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் பண சுழற்சி என்று ஒன்று, இந்த மணி சர்க்குலேஷன் என்று சொல்வார்கள், பண சுழற்சி என்று ஒன்று நடைபெறுகிறது என்றால் அது தானி ஓட்டுநர்களால் மட்டும்தான் நடைபெறுகிறது. காரணம், அவர்கள் அன்றன்றாடம் சம்பாதிக்கின்ற ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொண்டு வங்கியில் டெபாசிட் செய்யவில்லை. யாரும் அதானிக்கு அம்பானிக்கு அண்ணன் தம்பிகள் இல்லை. எல்லா தானி ஓட்டுநர்களும் அன்றாடம் காட்சிகள். வாங்குகின்ற பணத்தை என்ன செய்கிறார்கள்? ஒண்ணு ஆட்டோக்கு தவணை கட்டுறாங்க, ரெண்டாவது குழந்தைகளுக்கு பீஸ் கட்டுறாங்க, மூணாவது கல்லூரி படிக்கிற பிள்ளைகளுக்கு பீஸ் கட்டுறாங்க, நாலாவது பெற்றவர்களுக்கு மருத்துவம் பார்க்கறாங்க. அந்த காசை அந்த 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 மாதமே செலவழித்து விட்டு கடைசி கடைசியாக தவணை கட்டுவதற்கு கடன் வாங்குகிறார்கள். இந்த நிலைமையில் தான் ஆட்டோ தொழிலாளர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். ஆக இன்றைக்கு அவர்கள் வாழ்வாதாரத்தை காக்க வேண்டியது தமிழக அரசுடைய கடமை என்று நாம் நம்புகிறோம். அவர்களுக்கு இதை பற்றி எல்லாம் கவலை இல்லை. அவர்களே அவர்கள் கார்ப்பரேட்டுக்கு துணை போகிறார்கள் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்களே கார்ப்பரேட் நிறுவனங்களாக செயல்படுகிறார்கள். அவர்களே கார்ப்பரேட் நிறுவனங்களாக செயல்படுவதால் நம்மை பற்றி அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். ஒன்றே ஒன்றுதான், இந்த தம்பிகள் வைத்த கோரிக்கையிலே கேரளாவில் எப்படி ஒரு செயலியை அந்த அரசாங்கம் உருவாக்கி ஆட்டோ தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதோ அதுபோல இங்கே பாதுகாக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்படி ஒரு செயலியை உருவாக்கி ஆட்டோ தொழிலாளர்களுக்கு தமிழ்நாடு அரசு துணை நிற்குமையானால் சாராயத்தில் வரா வருகின்ற முப்பதாயிரம் கோடியை விட அதிக வருமானம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதிக வருமானம். அப்போ லட்சக்கணக்கான தானி ஓட்டுநர்கள் அதனால் பயன்பெறுவார்கள். அவர்களுக்கு அதை பற்றி எல்லாம் கவலை இல்லை. பதினைந்து சாராய முதலாளிகள் பாதிக்கப்படுவார்கள். அந்த பதினைந்து பேரில் ஏழு பேர் அதிமுகவை சார்ந்தவர்கள், எட்டு பேர் திமுகவை சார்ந்தவர்கள், அதுல மூணு பேர் கருணாநிதி குடும்பத்தை சார்ந்தவர்கள். அப்ப அவர்களுடைய சாராய ஆலை பாதிக்கும். அப்ப வருகின்ற வருவாய் எல்லாம் அவர்கள், நானும் சொன்ன இந்த பண சுழற்சியை உருவாக்குவது ஆட்டோ ஓட்டுநர்கள், அதை கூட நான் திருத்துகிறேன். பண சுழற்சியை உருவாக்குவது யாருன்னா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த பக்கம் மக்களுக்கு நலத்திட்ட பணி என்று குடும்ப தலைவருக்கு ஆயிரம் ரூபாய் என்று கொடுத்துட்டு அந்த பக்கம் டாஸ்மாக்ல போய் வாங்கிக்குவாங்க. அதை இந்த பக்கம் பொங்கலுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அறிவிப்பாங்க. உடனடியாக இந்த பக்கம் வாங்கிட்டு எதிரில் டாஸ்மாக் கடை இருக்கும், கொண்டு போய் அங்க கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்படிப்பட்ட பண சுழற்சி தான் இந்த அரசாங்கம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஆக முறையாக தமிழ் தங்கி நம்ம மகேஷ் அவர்கள் பேசுகின்ற போது சொன்னாரு, யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, யாருக்கும் ஓட்டு போட்டு யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டீங்கன்னா அவன் வந்து நல்லா இருப்பான், நான் தமிழ் கட்சிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நீங்க நல்லா இருக்க முடியும். அவர் உணர்ச்சி வேகத்தில் பேசிட்டாரு, யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, அண்ணன் முன்னாடி வந்து நில்லுங்கண்டு. வெறும் அணிவகுப்பு இல்ல, அதிகாரத்தை அரசு வந்து முறையாக செயல்படுத்தவில்லை என்றால் அந்த அதிகாரத்தை மக்கள் கையில் எடுப்பதை தவிர வேறு வழி இல்லை. அப்படி அந்த அதிகாரம் மக்கள் கையில் மாற வேண்டுமானால் அந்த அதிகார தலைவனாக அண்ணன் செந்தமிழன் சீமான் வர வேண்டும். அதற்கு தானி ஓட்டுகின்ற என் தம்பிமார்கள், அண்ணன்மார்கள், தந்தைமார்கள் நீங்கள் துணையாக நிற்க வேண்டும். இன்று முதல் உங்களுடைய பிரச்சாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் செந்தமிழன் சீமானை செஞ்சார்ஜி கோட்டையில் உட்கார வைப்பதற்கான பணியாக இருக்க வேண்டும். அப்படி செஞ்சிட்டீங்கன்னா இந்த கோரிக்கையெல்லாம் இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணிலாம் சொல்லவே தேவையில்லை. யாரோ மகேஸ்வரன் தம்பி கூட்டின்னு போயிட்டு அண்ணனை சந்திச்சு, அண்ணா இதான கோரிக்கை, அப்படியா சரி போப்பா, அது பார்ப்பா, அந்த அந்த அவரை கூப்பிட்டு அந்த பிஏ கூப்பிட்டு அந்த செயலாளரை கூப்பிட்டு இதை நிறைவேற்றிப்பா. ஏன் அண்ணன் தம்பிக்கு பட்னி கடந்து நான் பட்னி கடப்பதற்காக நான் ஆட்சிக்கு வரவில்லை, அவர்கள் நிம்மதியாக உணவு உண்ணும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறேன் என்று எளிதாக தீர்க்கப்படக்கூடிய விஷயம். போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் தேவையில்லை. ஒன்றே ஒன்றுதான், எரிவதை இழுத்தால் கொதிப்பது அடங்கும். அண்ணன் செந்தமிழன் சீமானை ஆட்சியில் அமர வைத்தால் எல்லாம் சரியாகும். அதற்கு நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவை கடுமையாக அண்ணன் அண்ணன் எதிர்பார்த்ததை விட அதிகமாக உழைக்கும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர். காலம் நமக்கு அளித்த கையிருப்பு, தமிழ் பகை முடிக்க வந்த பெருநெருப்பு, பனிரெண்டு கோடி தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை, தலைவர் தந்த தமிழ் கொடை, அருமை அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களோடு. இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்வதற்கு தொழிலாளர் தோழர்களிடம் சிறு சிறு துளியாக சேர்த்தோம். அந்த அந்த சிறு துளிகளில் சில துளிகள் மீந்தது. அந்த அந்த மீந்த துளிகளை அந்த மதுரையில் உசிலம்பட்டியில் ஐயா மூக்கைய தேவருக்கு ஒரு பொதுக்கூட்டம் நடைபெறவிருக்கிறது. அந்த பொதுக்கூட்ட செலவுக்காக நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவையின் சார்பாக முப்பது ஆயிரம் ரூபாயை நாங்கள் வழங்குகிறோம்.